சலுகைகளும் பொருந்தும் என்று CN Ramadasan அறிக்கையின்படி கடந்த 1995 முதல் இன்று வரை நாங்கள் பெற்றுக்கொண்டு வந்த உரிமைகளை 22/8/2021 திராவிட மாடல் ஆட்சியில் வந்த இன்றைய முதல்வருடைய கழக ஆட்சியில் நிறுத்தப்பட்டது. கடந்த 22/6/2023 மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு உயர் அலுவலர்கள் உள்ளிட்ட வருவாய்த்துறை அமைச்சர் உள்ளிட்ட இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை எங்களோடு நடைபெற்றது. அந்த இரண்டு கட்ட பேச்சுவார்த்தையில் கிராம உதவியாளருக்கு பறிக்கப்பட்ட உரிமைகளை உடனடியாக வழங்கப்படும் என்று கடந்த 22/6/2023 வருவாய்த்துறை பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய KKSSR அவருடைய முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முடிவெடுக்கப்பட்டது. அதன் பின்பு 9/10/2023 இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த இரண்டு கட்ட பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட முடிவுகளில் மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் நடைபெற்ற போராட்டங்களுடைய வியூகம் இரண்டு கோரிக்கை மீது மட்டும் முடிவெடுக்கப்பட்டு இறந்த கிராமங்களுக்கும் ஓய்வு பெற்ற கிராமங்களுக்கும் பிடிக்கப்பட்ட அந்த சிபிஎஸ் இறுதித் தொகையை இன்று வரை கொடுக்க முன்வரவில்லை. இறந்த ஊழியர்களும் ஓய்வு பெற்ற ஊழியர்களும் இன்னைக்கு வீதியில நிற்கதியாக நிற்கின்றார்கள். அதாவது நாங்க மூன்று கட்ட போராட்டம் நடத்தியும் இன்று வரை வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க எங்களுடைய கோப்புகள் வந்து தலைமைச் செயலகத்துக்கு போயிருச்சு, நிதித்துறையில நிலுவை இருக்கு, அந்த நிதித்துறையுடைய நிலுவை கோப்புகளை பெற்றுத் தருவதில் வருவாய் நிர்வாக ஆணையம் வந்து தாமதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கடந்த 17/12/2024 72 மணி நேரம் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்து கொட்டும் மழையிலும் இதே இடத்துல 2 நாள் போராட்டம் நீடிச்சது. அன்று ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டும் கூட உயிரை நீக்கிறதுக்கு 18 தோழர்கள் இங்க உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்கும்போது அன்றைய வருவாய் நிர்வாக ஆணையர்களை அழைத்து பேசி இரண்டு கட்ட பேச்சுவார்த்தையில் 4 மாதத்திற்குள் தீர்வு எட்டப்படும் என்று எழுத்துப்பூர்வமாக கடிதம் கொடுக்கப்பட்டு இன்று வரை அந்த எழுத்துப்பூர்வமான கடிதத்தினுடைய 6 மாதங்கள் தாண்டியும் கிராமங்களுடைய அந்த வாழ்வாதார ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது வந்து இறந்த கிராமங்களுக்கும் ஓய்வு பெற்ற கிராமங்களுக்கும் பிடிக்கப்பட்ட அந்த பங்களிப்பு தொகையை கொடுங்க தான் சொல்லி கேட்கிறோம். இன்னொரு பக்கம் கருவூலத்துறையிலிருந்து நிதித்துறைக்கு தெளிவுரை கேட்டு கடிதம் அனுப்பி கிட்டத்தட்ட 25 மாதங்களை தாண்டியும் நிதித்துறையில இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான கோப்புகள் வந்து நிலுவையில் நிற்குது. இது சம்பந்தமாக மாநில நிர்வாகிகளும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகளும் நிதித்துறையினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய உதயச்சந்திரன் அவர்களை சந்திச்சும் இது சம்பந்தமாக கடந்த 12/6/2025 கடிதம் கொடுக்கப்பட்டு அந்த கடிதத்தில் 4 மாத காலத்திற்குள்ள எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் அப்படி எழுத்துப்பூர்வமான கடிதத்தையும் ஒப்பிட்டு கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகின்றத நாங்கள் 7/6 மாநில செயற்குழு முடிவெடுத்து தமிழக அரசுக்கு தெரிவித்தும் இன்று வரை மாநில நிர்வாகிகளை அழைத்து பேச முன் வராத சூழ்நிலையில் தான் இன்றைய தினம் மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகர்களில் இருந்து முன்னணி ஊழியர்களை இங்கே வர வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, சிபிஎஸ்ஸில் பிடிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கும் இறந்த கிராம உதவியாளருக்கும் அந்த கோப்பு இன்று முடிவுக்கு வரவில்லை என்றால் இந்த போராட்டம் வந்து இதோடு முடிவதில்லை. அதனாலதான் 10 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டம் முடிவுக்கு எட்டப்படவில்லை என்றால் தொடர் போராட்டமாக இது மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் நாங்கள் இங்கே காத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக அரசும் உயர் அலுவலர்களும் எங்களுடைய அந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி எங்களுடைய கோப்பை உடனடியாக நிறைவேற்றும் பட்சத்தில் இந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து முடிவுக்கு வரும் என்றதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன்.